Mannadhimannan அத்தியாயம் 53. 2006 தேர்தல், அதிமுக பெற்ற வெற்றி, நழுவ விட்ட வெற்றி வாய்ப்புகள், தமிழ்நாட்டின் பொதுவான அரசியல் நிலை ஆகியவற்றை பார்த்து வருகிறோம். பொதுவாக ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் தேர்தல் அறிக்கைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. அதுவும் குறிப்பாக 1980களுக்கு பிறகு அந்த தேர்தல் அறிக்கைகள் முக்கியத்துவம் பெற துவங்கின. மக்கள் தலைவர் MGR அவர்கள் அதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். அதற்கென்று ஒரு குழு வைத்திருந்தார்கள். பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற அதிமுக அறிவு ஜீவிகள் அதிலே பங்கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு திமுக அதே உத்தியை கையாள ஆரம்பித்தது. 2006 திமுகவின் தேர்தல் அறிக்கை பெரிய கவனத்தை பெற்றது. ஆனால் இன்றைய இலவசங்களுக்கெல்லாம் அது முன்னோடியாக அமைந்தது என்பதுதான் வருத்தத்துக்குரிய செய்தி. இப்போது உச்ச நீதிமன்றம் அதையெல்லாம் கண்காணிக்க துவங்கி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒவ்வொரு கட்சிக்கும் தாக்கீது அனுப்பப்பட்டு இலவசங்கள் அறிவிக்கப்பட்டால் அதற்குரிய நிதி ஆதாரங்களை நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்றெல்லாம் இப்போது கூறி வருகிறார்கள். ஒரு வகையில் நமது மக்களாட்சி மலர்ந்து வருவதற்கு அல்லது மெருகேறி வருவதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு என்று நான் நினைக்கிறேன். இதுல 2006 தேர்தல் அறிக்கையிலே திமுக கொஞ்சம் முந்தி கொண்டது. இலவச டிவி, கலர் டிவி, ப. சிதம்பரம் அவர்களே அது திமுக தேர்தல் அறிக்கையின் கதாநாயகன் என்றெல்லாம் பாராட்டினார். அதாவது ஒரு 4 விஷயங்கள். ரேஷன் கடைகளிலே விற்கப்படும் அரிசியின் விலை 3 ரூபாய், அப்போது 2 ரூபாயாக குறைப்போம், இது ஒன்று. அனைத்து வீடுகளுக்கும் விலையில்லாத அரசு வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கப்படும், இது ஒரு பெரிய விஷயமாக கருதப்பட்டது. 2009 காலகட்டத்திலே செய்தி உலகிலே ஒரு விரக்தி ஏற்பட்ட போது நான் கிராமத்திற்கு சென்று அங்கு தங்க ஆரம்பித்தேன். ஒரு மாதத்திற்கு ஒரு 20 நாள் விவசாயத்தில் நேரடியாக ஈடுபட்டு கொண்டிருந்தேன். குத்தகைக்கெல்லாம் நிலங்கள் எடுத்திருந்தேன். அப்போதுதான் நான் இதன் தாக்கத்தை கண்ணார பார்த்தேன். எல்லா வீடுகளிலும் கலர் டிவி என்பது பெரிய அளவுக்கு அது பெயர் வாங்கியது. அதாவது 2005 கடைசியிலே வந்த அறிக்கை, 2006 தேர்தல். எனவே உடனடியாக டிவி வழங்கப்படும் என்று எதிர்பார்த்தார்கள். காலதாமதமானது. அதெல்லாம் பெரிய மனக்குறையாக இருந்தது. தேர்தல் வாக்குறுதி பொய்யான வாக்குறுதி என்றெல்லாம் குற்றங்கள் சுமத்தப்பட்டன. 2006 தேர்தல் முடிந்து கிட்டத்தட்ட எங்கள் கிராமத்திற்கு டிவி வரும்போது 2008 கடைசி ஆகிவிட்டது. இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கப்படும் போது. 2009 நானும் அந்த டிவி ஒன்று பெற்றேன். அதைத்தான் ஒரு சிறிய அறையில் தான் நான் தங்கியிருந்தேன். அதைத்தான் அந்த அறையிலே வைத்து டிவி பார்த்து கொண்டிருந்தேன். இதெல்லாம் தான் எனது பழைய நினைவுகள்.
இலவச எரிவாயு அடுப்பு, கேஸ் ஸ்டவ், அதுவும் வந்து ஒரு பெரிய அளவுக்கு அப்போது வரவேற்பு பெற்றது. நிலமற்ற ஏழை விவசாய குடும்பங்களுக்கு 2 ஏக்கர், அது இன்றைய வரைக்கும் நிறைவேற்றப்படவே முடியாத ஒரு வாக்குறுதி. பெரிய அளவுக்கு மேடைகளிலே அதிமுகவும் எதிர்த்து பேசியது. இன்றைக்கும் வந்து திமுகவின் தேர்தல் அறிக்கையின் சில அம்சங்கள் விமர்சிக்கப்படுகின்றன. அதே போல அப்போது 2 ஏக்கர் நிலம், நிலமற்ற ஏழை விவசாய குடும்பங்களுக்கு 2 ஏக்கர் நிலம் கொடுப்பதற்கு தமிழ்நாட்டில் நிலமே கிடையாது என்பதுதான் உண்மை. ஆனாலும் அந்த வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அது வந்து கொஞ்சம் tamilnadu தேர்தல் களத்திலே கொஞ்சம் பெரிய அளவுக்கு அந்த ஒரு டாக், மவுத் பப்ளிசிட்டி கிரியேட் செய்தது. அதற்கு பிறகுதான் வந்து அதிமுக விழித்துக் கொண்டது. விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார் என்பது MGR பட பாடல். அதிமுக தாமதமாக விழித்துக் கொண்டது. இந்த MGR பாணி அரசியலிலிருந்து வழுவிக்கொண்டே போனதுதான் அதிமுகவின் வீழ்ச்சிக்கு காரணம் என்பது எப்போதுமே என் எண்ணம். அதற்கு பிறகு jayalalithaa அவர்கள் கடைசியிலே, தேர்தல் பிரச்சாரத்தின் கடைசியிலே வந்து நான் இலவச லேப்டாப் வழங்குகிறேன் என்றெல்லாம் அவர் சொன்னார். அது எடுபடவில்லை. 4 முனை போட்டியாக மாறிவிட்டது. அதிமுக, திமுக, தேமுதிக, பாரதிய ஜனதா. பாரதிய ஜனதா ஒரு 2% ஓட்டு வாங்கியது. மே மாதம் 8ஆம் தேதி வாக்குப்பதிவு, அதாவது 2006 மே 8, 12ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டன. ஆனால் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே முதல் தடவையாக யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை, பெரும்பான்மை கிடைக்கவில்லை. திமுக கூட்டணிக்கு பெரும்பான்மை, திமுக தனிப்பெருங்கட்சியாகத்தான் வந்ததை தவிர திமுக கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. 96 இடங்கள் தான். காங்கிரஸ் கட்சிக்கு 34 இடங்கள். காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தி இருந்தால் கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கும். ஆனால் அவர்கள் வலியுறுத்தவில்லை. காரணம், மத்தியில இருக்கிற காங்கிரஸ் ஆட்சிக்கு, அதாவது UPA 1, அதற்கு வந்து திமுகவின் ஆதரவு தேவைப்பட்டது. மீண்டும் மீண்டும் அந்த தேசிய அரசியலும் tamilnadu அரசியலும் கலைக்கிற ஒரு விதம் இது. எனவே 96 இடங்களை வைத்துக் கொண்டு திமுக தனித்த ஆட்சி அமைத்தது. அதற்கு ஒரு சப்பைக்கட்டு மாதிரி பாண்டிச்சேரியிலே நாங்கள் ஆட்சியில் பங்கெடுக்கவில்லை என்று திமுக அறிவித்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் 9 இடம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு 6 இடம், 163 இடம் திமுக கூட்டணிக்கு. அந்த வகையில் திமுக கூட்டணி தான் மெஜாரிட்டி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிமுக கூட்டணியும் வந்து மோசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் என்று சொல்ல முடியாது. அதிமுக தனிப்பட்ட முறையிலே ஒரு 61 இடம், மதிமுக ஒரு 6 இடம், விடுதலை சிறுத்தைகள் 2 இடம். விடுதலை சிறுத்தைகள் போன முறை பாரதிய ஜனதாவோடு பாரதிய ஜனதா கூட்டணியில் 2001 திமுக அணியில் இருந்தார்கள். இந்த முறை அதிமுக அணிக்கு வந்து விட்டார்கள். இப்படியான ஒரு தேர்தல் விசித்திரமான ஒரு நிலைமை. ஆக 2006 அதிமுக ஆட்சியை இழந்தது. 2011 வரைக்கும் அந்த நிலை தான் தொடர்ந்தது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே வந்து அதிமுக அரசியலிலே கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டது. அதாவது 1992 காலகட்டத்திலேயே அந்த கொடநாடு பங்களா விலைக்கு வாங்கியிருந்தார். கொடநாடு எஸ்டேட் 900 சுற்ற ஏக்கர் தான் முதலில் ஆரம்பத்தில். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தி பெரிய அளவுக்கு ஒரு 1600 ஏக்கர் மாதிரி செய்தார்கள். இப்ப அந்த ஒரு மத்தியில் இருந்த பங்களாவை பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தி ஏராளமான அறைகள் கொண்டு வெளியிலிருந்து பார்த்தால் தெரியாத ஒன்றும் ஹெலிபேடெல்லாம் போட்டு அதெல்லாம் வந்து அங்க லோக்கலாக பல எரிச்சல்களை கிளப்பியது என்பது உண்மை. அது MGR அரசியலுக்கும் அதற்கு பின்னால் வந்து அதிமுக அரசியலுக்குமான மாபெரும் வேறுபாடு. MGR வந்து எப்போதுமே ஒரு சாமானியனாகவே வாழ்ந்தார். அவர் முதலமைச்சராக சொத்து சேர்த்ததாகவோ புதிய சொத்து வாங்கியதாகவோ தனது ராமாபுரம் தோட்டத்திலே பங்களாவை விஸ்தரித்து கட்டியதாகவோ சரித்திரம் கிடையாது. எனவே எப்போதுமே அவர் தவறுகளே செய்தாலும் கூட மக்கள் அவரை மன்னிக்க தயாராக இருந்தார்கள். ஆனால் அதற்கு பின்னான அதிமுகவில் சிறிய தவறுகள் கூட பெரிதாக்கப்பட்டன. பெரிய தவறுகள் அது பூதாகரமா அதிமுகவையே அச்சுறுத்தின. இப்படி அந்த MGR பாணி அரசியலிலிருந்து அதிமுக 1989க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாற துவங்கியது. 91-96 ஆட்சி காலகட்டத்திலே பெருமளவுக்கு மாறியது. 2001-2006 ஆட்சி காலத்திலே முற்றிலுமாக மாறிவிட்டது. MGR படம் ஒரு ஸ்டாம்ப் சைஸுக்கு போய்விட்டது. அது கிட்டத்தட்ட jayalalithaa அதிமுகவாக மாறிவிட்டது. இப்போதும் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முயற்சிப்பது அதுதான். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவாக அது மாற வேண்டும். இப்படியான ஒரு முயற்சி தான் நடக்கிறது. எங்களை போன்ற சீனியர்களுக்கு அதெல்லாம் பெரிய வருத்தத்தை தருகிறது. ஆனால் காலம் அதன் போக்கிலே உருண்டோடிக்கொண்டே போகிறது. அது ஒரு மாய சக்கரம். அதன் சுழற்சியை நம்மால் வந்து கணிக்கவே முடியாது. அறிவு என்பது எப்போதுமே முன்னோக்கி செல்வதுதான். ஆனால் நம்மால் வரலாற்றிலிருந்து அந்த அறிவை பின்னோக்கியும் திருப்ப முடியும். ஒரு கால எந்திரம் மாதிரி பின்னோக்கி திருப்பினாலும் பழைய சம்பவங்களை மீண்டும் கொண்டு வர முடியுமா என்றால் முடியாது. புதிய தலைமுறைக்கு அவற்றை எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்படி சொல்வது என்பது ஒரு வகையில் நல்லதுதான். அதுதான் இந்த Mannadhimannan தொடரின் நோக்கமும் கூட. அரசியல் கட்சி என்பது எப்படி இருக்க வேண்டும், எப்படி மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டும், அந்த மக்கள் நம்பிக்கையை எப்படி தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு வந்து மாபெரும் உதாரணம் என்பது மக்கள் தலைவர் MGR இன் அதிமுக தான். அதற்கு பிறகு 2006 மே மாதம் 13ஆம் தேதி, அதாவது 1996 மே மாதம் 13ஆம் தேதி தான் வந்து கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றார்கள். 2006 மே மாதம் 13ஆம் தேதியும் கலைஞர் அவர்கள் தான். ஆனால் இடம் மாறி இருந்தது. 1996 ராஜ்பவன், ஆளுநர் சென்னாரெட்டி. 2006 மே 13ஆம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கு.
அப்போது வந்து ஆளுநர் வந்து பர்னாலா, ஆளுநர் பர்னாலா எப்போதுமே திமுகவுக்கு மிகவும் நெருக்கமானவர். 30 பேர் கொண்ட அமைச்சரவை. அதிலேதான் பெரிய ஆச்சரியமாக பதவியேற்ற அமைச்சர்களில் ஒருவர் திரு மு க ஸ்டாலின், இன்றைய முதல்வர். இதுவரைக்கும் திமுக அமைச்சரவையில் அது வரைக்கும் அவர் இடம்பெற்றதே கிடையாது. உள்ளாட்சித்துறை அமைச்சராக 2006 பதவியேற்றார். 3 கையெழுத்துகள். நியாய விலை கடைகளில் அரிசி 2 ரூபாய்க்கு விற்கப்படும். அதுக்கப்புறம் 2011 ஆட்சி காலத்திலே அந்த தேர்தல் வாக்குறுதியாக jayalalithaa அவர்கள் விலையில்லா அரிசி என்று அறிவித்தார். அது அடுத்த கட்டம். நாங்கள் 1996 காலகட்டத்திலே அரிசி பஞ்சம். பக்தவச்சலம் அவர்கள் மிகச்சிறந்த நிர்வாகி, ஆனால் அரிசி பஞ்சம். அரிசி கிடைக்காவிட்டாலும் எலிக்கறி சாப்பிட்டு மக்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்கிற ரீதியிலே அவர் பேசினார். அது பெரிய எரிச்சலை கிளப்பியது. காங்கிரஸ் ஆட்சி தோற்றதற்கு அதெல்லாம் தான் ஒரு காரணம். அப்படி அரிசி பஞ்சத்தை பார்த்த நாங்கள் கடைசியிலே விலையில்லா அரிசியையும் பார்த்தோம். அதற்கு ஒரு 50 ஆண்டு காலம் ஆனது என்பதுதான் உண்மை. 2006 ஆட்சி காலத்திலே அது 2 ரூபாய் அரிசி. ஒரு படிக்கு 3 ரூபாய் என்பது அண்ணா காலத்திலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, நிறைவேற்றப்படவே இல்லை. கடைசியிலே அது 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி. கடைசியிலே அது 3 படி என்பது லட்சியம், ஒரு படிதான் நிச்சயம் என்று மாற்றப்பட்டது. இப்போது வந்து கிலோ 2 ரூபாய். கூட்டுறவு கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. தொடர்ந்து அந்த கூட்டுறவு கடன்களை நாம் தள்ளுபடி செய்கிறோம். பலரும் வந்து கடன் செலுத்துவதற்கு வழி இருந்தாலும் கடன் செலுத்துவதை அந்த தேர்தல் காலகட்டத்திலே அதை வந்து ஒத்தி போடுகிறார்கள். சத்துணவு சாப்பிடுகிற குழந்தைகளுக்கு வாரம் 2 முட்டைகள், அது வந்து ஒரு சிறந்த திட்டம். இன்றைக்கு வந்து காலை சிற்றுண்டி அளவுக்கு அது வளர்ந்திருக்கிறது. நாம் வந்து நமது இளைய தலைமுறையை வந்து அறிவில் சிறந்தவர்களாக மாற்றுவதற்கு அரசு பள்ளிகளும், ஆரோக்கியத்தில் சிறந்ததாக மாற்றுவதற்கு காலை உணவு, மதிய சத்துணவு என்று மாறி இருக்கிறோம். சாதாரணமாக காமராஜர் காலத்திலே அறிமுகப்படுத்தப்பட்ட இலவச மதிய உணவு திட்டம், அது அறிமுகப்படுத்தப்பட்ட போது நான் 4வது வகுப்பு மாணவன். ஏற்கனவே ஒரு தொடரில் இதை சொல்லி இருக்கிறேன். இப்போது சத்துணவிலே முட்டை, காலை சிற்றுண்டி என்று பார்க்கிற அளவுக்கும் காலம் மாறி இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் வந்து திமுக ஆட்சி நடக்க துவங்கியது. கலைஞருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடல் நலம் குன்ற தொடங்கியது. முதுகுத்தண்டு ஒரு அறுவை சிகிச்சை, அது 2009. அதற்கு பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக ஆக்கப்பட்டார். முதலமைச்சர் வசம் இருந்த பல முக்கிய துறைகள், அதாவது பொது நிர்வாகம், மாவட்ட வருவாய் அதிகாரிகள், சிறுபான்மையினர் நலன், சமூக சீர்திருத்தம், இந்த பல முக்கிய துறைகள் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டன. இப்படியான சூழ்நிலையில் அந்த 2006 2011 ஆட்சி துவங்கியது, முடிந்தது, நிறைந்தது. ஆனால் அதிமுகவின் அந்த அரசியல் நடவடிக்கைகள் குறைந்தன. பெரும்பாலும் வந்து இந்த கொடநாடு பங்களாவில் jayalalithaa அவர்கள் தங்க துவங்கினார்கள்.
அப்படியான ஒரு சூழ்நிலையில் அரசியல் ரீதியாக அதிமுக கொஞ்சம் தேய்மானம் அடைந்தது. அதாவது 2011 தேர்தல் வருவதற்கு முன்னதாக சில மாதங்கள் முன்னதாகத்தான் jayalalithaa அரசியல் பணிகளிலே பெரிய அளவுக்கு ஈடுபட்டார். அதுதான் உண்மை. எது எப்படி இருந்தாலும் 2011 தேர்தலில் அதிமுக வெற்றி அடைந்தது. அது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆனால் அதற்கு முக்கிய காரணம் மீண்டும் MGR ஃபார்முலா தான். 2011 தேர்தல் கூட்டணியின் போது தேமுதிக அதிமுக கூட்டணியில் சேர்க்கப்பட்டது. ஆனால் ஆரம்பத்தில் jayalalithaa அவர்களுக்கு அதிலே இஷ்டம் இல்லை, அதுதான் உண்மை. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இரண்டு கழகங்களுக்கும் மாற்று என்று சொல்லிதான் அவர் கட்சியை துவங்கினார். தன்னை கருப்பு MGR என்றும் வர்ணித்துக் கொண்டார். MGR அவர்கள் பயன்படுத்திய பிரச்சார வாகனத்தை அவர் பெற்று அதை ஒரு சென்டிமெண்டலாக அதை பயன்படுத்தினார். இப்படியெல்லாம் தேர்தல்களை எல்லாம் சந்தித்து வந்த பிறகு 2011 அதிமுக கூட்டணிக்கு அவர் தயாரானார். அதே போல 2011 வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற ஒரு கட்டாய நிலை ஏற்படும் போது jayalalithaa அவர்கள் விஜயகாந்தை தன் கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளவும் தயாரானார். அரசியல் என்பது அனுசரிப்பின் அம்மா. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மக்கள் திலகம் MGR அவர்கள் தொடர்ந்து அந்த அரசியல் அனுசரிப்புகளை செய்து கொண்டே வந்தார். jayalalithaa அவர்கள் தனக்கு தேவைப்படும் போது அரசியல் அனுசரிப்புகளிலே இறங்கினார். இதுதான் ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கின்ற பெரிய வித்தியாசம். எனவே jayalalithaa அவர்கள் கூட்டணி பேசும்போது கூட்டணி கட்சிகளுக்கு எப்போதுமே ஒரு ஐயம் இருந்தது. MGR அவர்கள் கூட்டணி பேசும்போது கூட்டணி கட்சிகளுக்கு ஐயமே இருக்காது. இது ஒரு பெரிய வேறுபாடு என்று நான் பார்க்கிறேன். 2011 தேர்தல் நடப்பதற்கு முன்னதாக 2006 முதல் 2011 வரை திமுக அமைச்சர்களாக இருந்த 18 பேர் மீது சொத்து குவிப்பு வழக்குகள் தயார் செய்யப்பட்டு உடனடியாக போடப்பட்டன. சொத்து குவிப்பு வழக்கை தொடர்ந்து போடுவது என்பது 1996 திமுக கடைபிடித்த உத்திதான். அதே உத்தியை 2011 வெற்றி பெற்ற பிறகு jayalalithaa அவர்களும் கடைபிடித்தார்கள். ஆனால் அந்த வழக்குகள் பெரிய அளவுக்கு நடத்தப்படவில்லை, பெரிய கைதுகள் இல்லை. இன்றைக்கும் சொத்து குவிப்பு வழக்குகள் போடப்படுகின்றன, கைதுகள் இல்லை. எப்போது முடிப்பார்கள் என்றெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த கால 91 காலகட்டத்திலே Duraimurugan, Ponmudi, Nehru, Veerapandi Arumugam, Periyasamy, MRK Panneerselvam, Thangam Thennarasu, A Velu, KP Samy, Paruthi Ilamvazhuthi, Raghupathi, Thamo Anbarasan, Suresh Rajan, Geetha Jeevan, Pongalur Palaniswami, KKSSR, இப்படி NKP ராஜா, பெரிய கருப்பன், தமிழரசி, இப்படி பலர் மீதும் போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்குகள் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கின்றன, அல்லது திடீரென்று அந்த வழக்குகளுக்கு உயிர் பெற்று யாருக்கேனும் தண்டனை கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக அரசியல் பரபரப்பு ஏற்படுமா, இதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஆனாலும் அந்த அரசியல் என்பது தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடைபெறுகிறது என்பதற்காக நான் இதை குறிப்பிட்டேன். இனி வரவிருக்கிற அத்தியாயத்திலே 2011 தேர்தல் நிலவரங்களை பற்றி நாம் பார்ப்போம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து MGR ஐ பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, Mannadhimannan வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் MGR YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.